Hi hello friends, welcome to my channel. நான் தான் உங்கள் கண்ணன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி எல்லா வகுப்பில் இருக்கிற ஒவ்வொரு யூனிட்டாக அதில் இருக்கிற இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக இருக்கிற வீடியோவில் அஞ்சாவது யூனிட்டில் ஒரு இலக்கணத்தோட முடிச்சிருந்தோம். இன்றைக்கி ஆறாவது இயல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். வளம்பெறுக அப்படிங்கிற ஒரு கவிதை பிழையோட இந்த ஆறாவது யூனிட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எட்டாம் வகுப்பில் இருக்கிற தமிழில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்ம வீடியோவுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வளம் பெறுக அப்படிங்கிற வேர்டை நம்ம வந்து நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி என்னென்னா ஒருத்தங்களை வாழ்த்துறதுக்காக யூஸ் பண்ணுற வேர்டை கூடியதான் இந்த வளம் பெறுக அப்படிங்கிற வேர்டு. இந்த வேர்டு, அதாவது இந்த யூனிட்டில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மலையை பற்றினதாக தான் இருக்க போக போகுது இந்த ஆறாவது யூனிட் எல்லாமே. ஃபஸ்ட்டு கவிதை பிள்ளையில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் விதைக்கிற விதை நல்லா வளரணும் அப்படின்னா அதுக்கு காரணமாக இருக்கிறது அந்த மலையைத்தான். அந்த மலையை இவங்க ஒரு பாடலாக எழுதி எவ்வளோ அழகாக வரவேற்கிறாங்க அப்படிங்கிறத பற்றினதான் இந்த கவிதை பிழையாக இருக்க போகுது. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அறிய முடியாத நூல்களுள் ஒன்று தகடூர் ஆத்திரை. அது மட்டும் இல்லை, இந்த கவிதை பிழை பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சின்னது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கொஸ்டின் தான் இருக்குது, ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்க போகுது. அறிய முடியாத நூல்களுள் ஒன்று, எப்போவுமே நம்ம ஆசிரியர் பெயர் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அறிய முடியாத நூல்களுள் ஒன்று தகடூர் ஆத்திரை அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த பாடல் எடுக்கப்பட்ட நூல் வந்து கண்டுபிடிக்க முடியலை, எந்த சம்மந்தப்பட்ட நூல், யார் எழுதுனது, என்ன நூல் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியலை. அதனால தான் இதை வந்து அறிய முடியாத நூல்கள், அதாவது அறிய முடியாத நூல்கள் நிறைய இருக்குது, அதில் ஒன்று தான் இந்த தகடூர் ஆத்திரை. தகடூர் என்று தர்மபுரி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது தகடூர் யாத்திரை அப்படிங்கிறத இப்போ வந்து எப்படி என்ன சொல்கிறாங்கன்னா தர்மபுரி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்நூல் முழுமையாக கிடைக்கவில்லை. அதாவது இந்த நூல் வந்து ஃபுல்லாக கிடைக்கல. ஃபுல்லாக கிடைச்சிருந்தா அதில் வந்து ஆசிரியர் யார், என்ன ஏதுன்னு தெளிவாக கிடைச்சிருக்கும். ஆனால் இது வந்து ஃபுல்லாக கிடைக்கல, அதனால தான் ப்ராப்ளமே. இந்நூலின் சில பாடல்கள் புறத்திரட்டு என்னும் தொகுப்பு நூலில் கிடைக்கின்றன. அதாவது இந்நூலில் இருக்கிற சில பாடல்கள், அதாவது இந்த நூலுங்கிறது எவ்வளோ பெருசுன்னு நமக்கு தெரியல, அதில் இருக்கிற சில பாடல்கள் புறத்திரட்டு அப்படிங்கிற ஒரு தொகுப்பு நூலில் இருந்து தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள். சொல்லும் பொருளை ஃபஸ்ட்டு வாரி அப்படிங்கிறது வருவாய், எஞ்சாமை அப்படிங்கிறது குறைவின்றி, முட்டாது அப்படிங்கிறது தட்டுப்பாடின்றி, ஒட்டாது அப்படிங்கிறது வாட்டமின்றி, வைகுக தங்குக, ஓதை அப்படின்னா ஓசை, வெறியி அப்படின்னா அஞ்சி, யானர் அப்படின்னா புது வருவாய். இதுதான் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பிரித்தெழுதுகளை ரெண்டே ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. கதிரென, கதிர் ப்ளஸ் ஈன அப்படிங்கிறதான் கதிரென. அக்களத்து அப்படிங்கிறத பிரித்து எழுதுனா ஆ ப்ளஸ் களத்து. இதான் பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுக. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 4 1 மார்க் கொஸ்டின், அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரித்தெழுது. அவ்வளோதான். இந்த கவிதை பிழை இது மட்டும் இல்லை, எல்லா கவிதை பிழையுமே ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் மித்த கவிதை பிழை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
புரிஞ்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.